இறந்தவர் வருவாரோ? ஆம், வருவார் என்கிறார்கள். வெளிச்சமற்ற இருள் நாள் அமாவாசை எனப்படுகிறது. பிறை நிலவின் முந்தைய தருணம் இது. முழு நிலவின் அடுத்த தருணம். வெளிச்சம் தைரியம் தருகிறது நமக்கு. இருளோ பயத்தை மனத்தில் கிளர்கிறது. வெளிச்சம் கடவுளின் பாதையெனில் இருள் ஆவிகளின் தேவை அதன் பாதை. தென்திசை முன்னோர் எனும் ஆவிகளின் உலகம் எனப்படுகிறது. உலகம் பல உண்டு என்பார்கள். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு உலகில் வசிக்கின்றன. ஆவிகளின் காரண உடலுக்கு பசி உண்டா என்ன? ஆனால் அது பசியார பூமி தேடி காக்கை வடிவில் வருகின்றது என்பர். மகனின் இல்லம் தேடி அது வருமாம். ஓர் வேளை உணவு உண்ணவும் அவர்களை வாழ்த்திவிட்டு செல்லவும். உத்ராயண புண்ணிய கால துவக்கமான தை அமாவாசையிலும் தட்சிணாயன புண்ணிய காலமான அதன் துவக்கமான ஆடி அமாவாசையிலும் மற்றும் மகாலயம் எனும் புரட்டாசி அமாவாசையிலும் நம் மூதாதையர் நம்மை தேடி பூமிக்கு வருகிறார்கள். ஆவி நம் வீடு தேடி வரும் என்பது நம்பிக்கை சிலருக்கு இல்லாமலும் இருக்கலாம். காக்கைக்கு உணவிட்டு அவர்களின் பசியாற்றி அவர்களின் ஆசியை நாம் பெற்றால் நாம் சுபமாக வாழ்ந்திட முடியும் என்பதை நம் முன்னோர்கள் பித்ரு வழிபாடு செய்வதன் அவசியத்தை நம்மிடையே வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள். ஆம், நம் முந்தையரை நாம் பாதுகாக்க இது ஒரு நல்ல செயல்முறையாகும். பித்ருக்கள் ஆண்டுதோறும் நம்மிடையே வந்து உணவுண்டு நம்மை வாழ்த்திச் செல்வது நமக்கு நன்மைதானே. இறந்தவர் பூமிக்கு வருவதை நாம் ஆடி அமாவாசையான இன்று செய்து அவர்களின் ஆசிகளை பெற்றிடுங்கள்.